என்ன இவன் வரேன்னா இன்னும் ஆளை காணோம். ஒரு போனை ஒன்று போடுவேன் இவனுக்கு வேற.
ஹலோ.
ஹலோ, என்னடா மச்சான் பண்ற?
மச்சான். டேய் இப்பதானே குளிக்க போறேன், என்னடா?
டேய் வாடா சீக்கிரமா, உன்னை எப்படா சொன்னேன் கிளம்புன்னு.
டேய் வரேன்டா, குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வரேன்டா, ஒரு 10 நிமிஷத்துல வெயிட் பண்ணுடா.
சரிடா மச்சான். மச்சான் மச்சான் வரும்போது கொஞ்சம் வண்டி மட்டும் எடுத்துட்டு வந்துடுறா, உன்னோடது என்னோட வண்டி ரிப்பேர்ல இருக்கு.
சரிடா மச்சான், எடுத்துட்டு வரேன்.
சரி சீக்கிரம் வாடா, உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே மச்சான், அதை வரேன்.
தொல்லை கூப்பிட்டே அவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வந்து இன்னும் வேறப்பா வர்றதுக்கே இவனுக்கு 10 நிமிஷம் ஆகுன்றான். என்ன பண்ணுறது? இவனை வச்சுட்டு இவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை முன்ன சீக்கிரமாக கட் பண்ணணும்ப்பா. தொல்லையே தாங்க முடியல இவனோட தொல்லை எனக்கு. சரி அது வரைக்கும் சும்மா நம்ம ஏதாவது நோண்டுவோம். என் வண்டி வேறு ரிப்பேர் ஆனதுனால இவன் வண்டியை கேட்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா இவனுக்கு எதுக்கு எதிர்பார்க்கணும், நான் பாட்டில் வண்டி எடுத்துகிட்டு எங்கேயா போயிருப்பேன். கேனா.
டேய் மச்சான், நான் உங்க கீட்டு கீழே தான்டா இருக்கேன், கீழே வாடா, சீக்கிரம் வாடா, டைம் ஆகுதுடா.
டேய் மச்சான், இதான் உனக்கு 10 நிமிஷத்துல வர டைம் ஆடா. டேய் அதுவா, வேற ஒண்ணும் இல்ல, என் ஆளை பக்கம் தான்.
ஏன் மச்சான் வண்டி எடுத்துட்டு வர சொன்னேன்? எதுவும் உன் ஆளை பார்க்கவா? நான் மச்சான் அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிட்ட போல.
டேய் நீ வேற மறுபடியும் போய் தேட போலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியால இருக்கேன், வா போலாம்.
ஐயோ கடவுளே, நீ வேற ஏன்டா? சரி வா.
டேய் நிறுத்து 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 நிறுத்து.
ஏ உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை? போன்ற நில்லுன்ற என்ன தாண்டா பிரச்சனை உனக்கு?
நான் என்ன சொல்றேனோ அதுதான் நீ கேட்கணும், சரியா? நில்லுனா நிக்கணும், போனா போகணும். நீ தேவையில்லாதெல்லாம் பேசாத,
ஓ வேறயா உனக்கு?
போ இப்போ. ஆமா போடா, வேற எதுக்குடா கூட வச்சிருக்காங்க?
சரிங்க சார், போலாமா?
கிளம்பு. சொல் பேச்சு கேட்கணும், இதுக்குதான் உனக்கு கூட வச்சிருக்காங்க. ஒரு டீ வாங்கி குத்தா வர இல்ல, கேட்க மட்டும் செய்யற.
ஏ கொஞ்ச நேரம் சும்மா வாயேன்டா.
ஒருத்தன் பார்த்து ஓட்டுறா. பிரேக் எப்படி போடுறான் பத்தியா? ஏன்டா அப்படி பண்ற?
இப்ப நீ கம்முன்னு வரியா வரலையா? அடி வாங்கிடுவ.
உனக்கு என்னதான் ஆச்சு?
ஏய் ஓட்டிட்டு போடா ஃபர்ஸ்ட். என்னடி என்ன என்ன சொல்ல போற நீ, என்ன சொல்ல போற, எப்போ சொல்ல போற நீ, எப்போ சொல்ல போற? காத்திருந்த காத்திருந்த 6 மாசம்தான், கண்முழிச்சு இருந்த 3 மாசம்தான். என்னமோ நடக்குது, இதயம் துடிக்குது, மனசு தவிக்குது உன்னோடைய வார்த்தைக்காக. என்ன சொல்ல போற நீ, என்ன சொல்ல போற, எப்ப சொல்ல போற நீ, எப்ப சொல்ல போற? எங்க போய் நான் தான் தேடுறேன், நீ எதுக்குடா தேடுற? வண்டியை ஓட்டுறா. நான் தான் என் ஆளை காணான்னு தேடிட்டு இருக்கேன்.
பின்ன நான் சும்மாவே வர சொல்றியா?
நீ சேர்ந்து அப்ப எனக்கு ஹெல்ப் பண்றியா?
என்ன பார்த்தா எப்படி தெரியுது? பைத்தியம் மாதிரி தெரியுதா?
ஓ, எனக்காக ஹெல்ப் பண்ணியா மச்சான்? சாரிடா மச்சான், நீ வண்டி போன பாத்துரு.
சரி, நீயும் அப்படி பாக்குற, நானும் இப்படி பாக்குறேன்.
Okay okay.
சரி, நீ பாட்டு பாடினதுக்கு நான் டான்ஸ் ஆனேன். ஏன் இது தப்பா எதுவுமே பண்ண சும்மா வரணுமா?
இல்லடா மச்சான்.
நீ ஒரு சைடு பாரு, நான் ஒரு சைடு பாக்குறேன், சரியா? மச்சான், எனக்கு அந்த பொண்ணு அழகா இருக்கால.
எனக்கு செட் பண்றானா உனக்கு செட் பண்ணிட்டு இருக்க?
பின்ன எங்கடா தேடிட்டு இருக்கோம்? எனக்கு சரி பார்த்தேன், பார்த்ததும் நினைச்சேன் எனக்கு செட் ஆகுமான்ட்டு. ஏன் சொல்றதுல குறைஞ்சிட போறியா?
உனக்கு நான் அப்புறமா ஒரு பொண்ணை ஏதாச்சும் கரெக்ட் பண்ணி வைக்கிறேன், நீ கவலைப்படாத. உனக்கு
நல்லதுப்பா. இல்ல நானே கரெக்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு உனக்காக இப்ப நம்ம தேடுறோம், சரியா?
2 hours later.
2 நாளாவே உன்னை பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஃபீலிங்காவே இருக்க. நீ இந்த மாதிரிலாம் இருந்ததே இல்லை. நம்ம எப்படி வேலைக்கு சந்தோஷமா ஜாலியா போவோம், எந்த ஒரு தொல்லையும் இல்லாம ஜாலியா போயிட்டு வேலைக்கு போயிட்டு எப்படி வருவோம்.
இதாண்டா இருந்தா உனக்கு
இப்போ ஏன் இவ்வளவு ஃபீலிங்கா இருக்கிற? பொண்ணு பொண்ணுன்னு ஏன்ட்டு அலைஞ்சிட்டு இருக்க நீனு?
எனக்கு தெரியும்,
பொண்ணு கிடைக்க வேண்டிய நேரத்துல கிடைக்கும் சரியா? ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தா ஒன்றும் நடக்க போறது இல்லை சரியா?
உனக்கே தெரியும்டா, நம்ம ரெண்டு பேரும் எங்கடா நம்ம ஃபேமிலியோட வளர்ந்தோம்.
சரி கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லல, அது கிடைக்கும் போது கரெக்டா கிடைக்கும் சரியா?
அவளை ஏதோ என் கனவுல பார்த்தது அப்படியே எனக்கு வந்து எனக்கு என்ன ஃபீலிங்னா,
நான் என்ன தெரியுமா சொல்றேன், நீ மனசார உண்மையா நினைக்கிற அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும் சரியா? அதுக்காக வெயிட் பண்றது தப்பே இல்லை. இதுக்காக நீ வந்து உன் உடம்ப கெடுத்துக்கிட்டு சாப்பிடாம இருந்தனா ஒரு பிரயோஜனமும் இல்லை. உன் உடம்பு தான் வேஸ்டா போகும் தவிர அந்த பொண்ணை தேடி அலைய முடியாது சரியா? உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுவ?
எனக்கு ஏதோ ஒரு ஃபேமிலியா அவளை பார்த்து கனவுல ஏதோ இழந்தது எல்லாம் திரும்ப கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் மச்சான்.
சரி நீ விட ஃபீல் பண்ண, என்ன தெரியுமா சொல்றேன், தேடி கண்டுபிடிக்கலாம், அதுக்குன்ட்டு உடம்ப கெடுத்துக்க கூடாது சரியா?
ஆனா இப்பதான் மச்சான் புரிஞ்சுக்கிட்டேன், லக் இருந்தாதான் எல்லாரும் வாழ்க்கையிலும் எல்லாமே நடக்கும்ல மச்சான்.
அப்படிலாம் இல்லை சரியா? அழுவாத ஃபர்ஸ்ட், நீ அழுவாத சரியா?
எனக்கு கிடைக்க மாட்டாடா, எனக்கே தெரியும்.
கிடைப்பா, கண்டிப்பா கிடைப்பா சரியா?
இந்த மூஞ்சிலாம் எப்படிடா லவ் பண்ணுவா?
ஏய் எனக்கே கிடைக்கும் போது உனக்கு கிடைக்காதாடா? அதெல்லாம் நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத சரியா?
ஏன்னா எனக்கு யாரும் இல்லைல்ல, நானே ஒரு
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, யாரும் இல்லாதவங்களுக்கு தான் நல்லது நடக்கும் சரியா? அதெல்லாம் நினைச்சு நீ ஃபீலே பண்ணக்கூடாது
தான் மச்சான் நான் ஆசைப்பட்டேன் பெருசா.
சரி. அதுதான் சொல்றேன், இப்ப எதை நினைச்சு ஃபீல் பண்ணாத. நான் என்ன தெரியுமா சொல்றேன்,
கடவுள் ஏன் மச்சான் எனக்கு மட்டும் வந்தது ஒரு ஒரு டைம் மிஸ் ஆயிட்டே இருக்கு மச்சான், ரொம்ப வருத்தமா இருக்கு மச்சான்.
நீ ஃபீல், நான் என்ன தெரியுமா சொல்றேன், ஃபீல் பண்ணாத சரியா? அவ கண்டிப்பா கிடைப்பா, அதுக்கான எஃபெக்ட் நம்ம போடலாம் சரியா?
எப்ப மச்சான் கிடைப்பா? அவளால என் வேலை போச்சு மச்சான்.
ஏய் இப்ப இரு, இப்ப நான் உன்னை சொல்லட்டுமா? இப்ப எடுத்த உடனே பொண்ணு கிடைச்சிட மாட்டாங்க சரியா? அவளை வந்து ஃபர்ஸ்ட் எங்க இருக்கான்னு தேடணும் ஃபர்ஸ்ட் நம்ம சரியா?
அவளோட நம்மளோட
எந்த ஏரியா
ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப் கூட போச்சு மச்சான்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ என்னை விட்டுலாம் போக மாட்டா, அது எனக்கு நல்லாவே தெரியும் சரியா? ஃபர்ஸ்ட் அவ எந்த ஏரியா, எங்க இருந்து வரா, என்னன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் அதை பார்த்தனாதான் அவளை எப்படி அவகிட்ட பேசுறது என்ன பண்றதுன்றது யோசிக்க முடியும்.
அவ எனக்காக கிடைச்ச ஒளி விளக்கு மச்சான்.
அவ கண்டிப்பா கிடைப்பா சரியா?
அவ வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே நான் வந்து இதுக்கப்புறம் நமக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படிலாம் ஒரு
கிடைக்காமலாம் இருக்க மாட்டா. நான் என்ன தெரியுமா சொல்றேன், இதை நினைச்சு ஃபீல் பண்ணாத, அவ கண்டிப்பா கிடைப்பா, அதுக்கான எஃபெக்ட் நம்ம போடலாம் சரியா? இதை நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத சரியா? நான் இருக்கேன் கூட, எப்பவும் கூட இருப்பேன் சரியா? அவ கண்டிப்பா கிடைப்பா.
அவளால நான் தெரு தெருவாலாம் அலையிறேன் தெரியுமா கனவுல.
சரி விடு, அலையிறானா இப்ப அதுக்கான இது வந்து உனக்கு நல்லது நடக்கும்.
ஏன் மச்சான் என் கனவுல வரணும்? இந்த உலகத்துல எவ்வளவு பேர் இருக்காங்க, யார் கனவுல போய் தொலைய வேண்டியதானே அவ?
நான் என்ன தெரியுமா சொல்றேன், அதை நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத.
ஏன் என் கனவுல வரணும்? ஏன் என் கோயில்ல என்ன மீட் பண்ணணும்?
நீ அதை நினைச்சு ஃபீல் பண்ணாத, அதுதான் நான் சொல்றேனே கிடைப்பான்னு சொல்லிட்டு.
பண்ணாம இருந்தா நான் அலையணும்னா, நான் வேலையை விடுவேனா? எனக்கு என்ன தலையில தான்?
நான் தெரியுமா சொல்றேன், அவ கிடைக்காமலாம் போக மாட்டா, கண்டிப்பா கிடைப்பா.
ஏன் அதான் விதி மச்சான், அவ எனக்கு தான் கிடைக்கணும், என் கூட தான் வாழணும்னு விதி எழுதிருக்குது. அது நான் எதுவும் பண்ணல,
சரி ஏன் இப்ப எமோஷனல் ஆவற? இப்ப எதுக்கு எமோஷனல் ஆவற நீனு? வீடியோ கண்டிப்பா கிடைப்பா.
எனக்கே தெரியும் மச்சான், அவ எனக்காக தான் எழுதியிருக்காங்க. கடவுள் எங்க இருந்தா என்ன அனுப்பியிருக்காங்க.
நான் என்ன தெரியுமா சொல்றேன், இதை நினைச்சு ஃபீல் பண்றதுல ஒன்றும் ஆக போகுது சரியா?
அவ
கண்டிப்பா அவ கிடைக்கணும்னு இருந்தா கிடைப்பா, அவ கிடைப்பா இல்ல, அந்த தைரியத்தோட அப்படியே இரு சரியா?
மச்சான் கண்டிப்பா கிடைப்பா மச்சான்.
சரி விடு, ஃபீல் பண்ணாத விடு.
மச்சான், எனக்கு மனசு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்புறியா?
நீ இப்படி ஃபீல் பண்றத பார்த்து எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குடா. ஏன்டா நீ ஃபீல் பண்ற இப்படி?
அதெல்லாம் நீ எதுவும் என்கிட்ட சொல்லணும் அவசியம் இல்லை. நீ கிளம்புடா, உன் வேலையை பாத்துக்கிட்டு.
நான் இதுக்கு மேலே எதுவும் சொல்லடா. இதான் உன் வண்டி ரிப்பேருன்னு சொன்னல, என் வண்டி வச்சுக்கோ, நான் நடந்தே போறேன், சரியா? ஒழுங்கா இங்க நிக்காம வீட்டுக்கு போ, சரியா? நான் போறேன், பாய்.
குட்டி, ட்ரெஸ் வேற மாத்தல. சரி, ட்ரெஸ்ஸை மாத்திக்கலாம். இதுக்கப்புறம் நான் அந்த வீட்டில் இருந்தேன்னா வச்சுக்கோங்க, பைத்தியம் முடிச்சு தான் தெரியணும். வா, இதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன், கிளம்பிடலான்னு பார்க்குறேன் வீட்டை விட்டு. வெளில போனால் தான் நமக்கு இது வந்து இந்த தெளிவு கிடைக்கும்.